இப்போ நீங்கள் பார்க்க போகிறது காட்டு சுண்டைக்காய். இந்த காட்டு சுண்டைக்காயை வந்து நம்ம சித்தர்கள் வந்து பயன்படுத்தினாங்க. அவங்க இதை பயன்படுத்தி சாப்பிடும்போது உடம்புல உள்ள எல்லா நோய்களும் குணமாச்சு. இப்போ நான் அதை உங்களுக்கு காட்டுறேன் வாங்க. காட்டு சுண்டைக்காய். இந்த காட்டு சுண்டைக்காய் பார்த்தீங்கன்னா மலை அடிவாரங்களில் இது வந்து அதிகமாக கிடைக்குது. இந்த காட்டு சுண்டைக்காய் பாருங்கள், இது எல்லாம் காட்டு சுண்டைக்காய் தான். இதிலே இருக்குது அந்த சுண்டைக்காய், இதிலே இருக்குது இந்த பாருங்கள். இது வந்து சித்தர்கள் வந்து உணவாக அன்றாடம் பயன்படுத்துவாங்க. இந்த சுண்டைக்காய் பாருங்கள், இது காட்டு சுண்டைக்காய். காட்டு சுண்டைக்காய் வாங்கிட்டு வரணும் உங்களுக்கு. சொல்லுங்கள், ஏதாவது திங்கிறதுக்கு வாங்கிட்டு வரேன். நீங்கள் எனக்கு அம்மா மாதிரி. போட்டா இல்லை, நீங்கள் பறிங்க, பறித்து வீங்க. பாட்டியே, சுண்டைக்காயா? என்ன என்ன சுண்டைக்காய் பாட்டி இது?
சின்ன சுண்டைக்காய் சாமி.
ஓ, சின்ன சுண்டைக்காய் நல்லா இருக்கு பாட்டி இது. இது எப்படி பாட்டி குழம்பு வைக்கணுங்களா?
ஏ?
குழம்பு வைக்கணுங்களா பாட்டியே? எப்படி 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 எப்படி?
எங்கே போகிறீங்க?
இல்லை, நான் இங்கே வந்தேங்க, அப்படியே இங்கே வந்தேன்.
எங்கே இருக்கிறீங்க நீங்கள்?
நான் ஓதி மலைக்கு வந்தேங்க.
ஏ.
அப்படியே வந்தேன். சரி, இதை நீங்கள் பறிக்கிறீங்களா? சரி, என்ன எப்படி சமைக்கிறது என்ன ஏதுன்னு எனக்கு தெரியல.
சமைக்கிறதுக்கு சமைக்க தட்டி காய போட்டு விற்க.
ஆ, சரி, தட்டி காய போட்டு விற்கிறீங்களா? விற்றா நல்லது. இது எப்படி எப்படி பாட்டி எப்படி சமைக்கிறதுங்க?
நான் சமைச்சது சாமி.
சரி, இல்லை நல்லதா? உடம்புக்கு நல்லதுங்களா?
நீ என்னமோ சாமி, எப்படியோ.
ம்.
அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது.
ம்.
இதெல்லாம் காட்டு சுண்டைக்காய். இதை வந்து அன்றாட உணவில் பயன்படுத்திட்டு வரும்போது நம்ம ரத்தத்தை சுத்தப்படுத்துது, ரத்தம் சுத்தி ஆகுது. சர்க்கரை நோய்களுக்கு, நீரிழிவுக்கு நல்லா மருந்தாக பயன்படுது. இது கசப்பு சுவை உடையது. உணவில் அன்றாடம் பயன்படுத்துவாங்க காட்டு சுண்டைக்காய். இது வந்து வயிறு கட்டியிருந்தால் நல்ல மலமிளக்கியாக இது வந்து பயன்படுது. பாருங்கள்,
காலம் கரைந்தா.
காட்டு சுண்டைக்காய். இதை பறித்து நம்ம உணவில் சேர்த்துக்கலாம். நம்ம சுண்டைக்காய் எப்படி செய்கிறோமோ அதே போல் செய்யும் பொழுது நம்ம உடலுக்கு அவ்வளவு ஆரோக்கியமானது. சர்க்கரை நோய், நீரிழிவு, உடலுக்கு எல்லா வகையான நோய் எதிர்ப்பாற்றலும் இந்த காட்டு சுண்டைக்காய் வந்து கொடுக்குது. எல்லா விதமான சத்துக்களும் இந்த காட்டு சுண்டைக்காயில் இருக்குது. இந்த சுண்டைக்காயை நீங்கள் பறித்து உணவில் சேர்க்கும்போது ரொம்ப அருமையாக இருக்கும். பாருங்கள், இதெல்லாம் காட்டு சுண்டைக்காய் தான். காட்டு சுண்டைக்காய் நல்ல மருத்துவ குணம் உள்ளது. இது நல்லா நரம்புகள் வலுப்பெறும், உடல் உறுதியாக இருக்கும், உடல் உறுதியாக இருக்கும். நல்லா சக்தி வாய்ந்த ஒரு காய். சித்தர்கள் இதையெல்லாம் பயன்படுத்தினாங்க. பயன்படுத்தி தான் அவங்க ஆரோக்கியமாக இருந்தாங்க. காட்டு சுண்டைக்காய் வாய்வை கண்டிக்கும். இது உடம்புல இருக்க வாய்வெல்லாம் இந்த சுண்டைக்காய் எடுத்துரும். வாய்வு போக்கி நம்ம உடம்புல அங்கங்கே ஓடி ஒளிகிற வாயுக்கள்லாம் இருக்கும். அந்த வாயுவெல்லாம் மலத்தோடு வெளியே இது எடுத்துரும்.
இதை தெரிஞ்சு அறிஞ்சு இதை நீங்கள் மக்கள் பயன்படுத்தினா மருந்தாக மாறும் என்பது உறுதி.